ஆரோக்கியத்தையும் சுகமாக அளிக்கின்ற புனித ஆரோக்கிய அன்னையை எங்களுக்கு தாயாக சிலுவையிடையில் தந்த இயேசுவை உம்முடைய தாயிடத்தில் விளங்கின தாழ்ச்சி, பழுதற்ற அன்பு, அவரிடத்தில் விளங்கின பரிந்து பேசுகிற குணம், உதவி செய்கிற குணம், தாழ்ச்சி நிறைந்த குணம் அனைத்தையும் எங்களுடைய வாழ்வில் நாங்கள் பின்பற்றி அந்த தேவ தாய்க்கு உகந்த அன்பு பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அளித்தருளும். எவ்வாறு இயேசுவை உம்மை தன்னுடைய திருவயிற்றில் தாங்கியது மட்டுமல்லாமல் தன்னுடைய இதயத்திலும் தாங்கிய நற்கருணை பேழையாக அந்த அன்னை வலம் வந்தாலோ, அதே போல நாங்களும் நடமாடுகிற கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக அவரை பிரதிபலிக்கின்ற, உம்மை பிரதிபலிக்கின்ற அன்பு பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அளித்தருளும் சுவாமி. இயேசுவின் மகா பரிசுத்த திரு இதயத்திற்கும் தேவதாயினுடைய அமல உற்பவ திரு இதயத்திற்கும் உகந்த பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அளித்து ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாத்தருளும். இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
சக்கரவர்த்தி குடும்பத்தினர் நன்றி பலியாகவும், கிறிஸ்டிராஜ், சோபியா, கிரேஸ் நன்றி பலியாகவும், மெல்வன், ரபேகா, சந்தோஷ், கிருத்திகா குடும்பம் நன்றி பலியாகவும், பேமி மைக்கேல் செபஸ்டின் நன்றி பலியாகவும், அமலநாதன் வியாகுலமேரி அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், ஜூலியன் ராஜ் குடும்பம் நன்றி பலியாகவும், கானா ஜோசப் டெய்சிராணி குடும்பம் நன்றி பலியாகவும், அமுதாவிற்கு சுகப்பிரசவம் தர வேண்டும் என்று வேண்டுதல் பலியாகவும், பீட்டர் டிக்ரூஸ் நன்றி.
உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
சக்கரவர்த்தி குடும்பத்தினர் நன்றி பலியாகவும், கிறிஸ்டிராஜ், சோபியா, கிரேஸ் நன்றி பலியாகவும், மெல்வன், ரபேகா, சந்தோஷ், கிருத்திகா குடும்பம் நன்றி பலியாகவும், பேமி மைக்கேல் செபஸ்டின் நன்றி பலியாகவும், அமலநாதன் வியாகுலமேரி அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், ஜூலியன் ராஜ் குடும்பம் நன்றி பலியாகவும், கானா ஜோசப் டெய்சிராணி குடும்பம் நன்றி பலியாகவும், அமுதாவிற்கு சுகப்பிரசவம் தர வேண்டும் என்று வேண்டுதல் பலியாகவும், பீட்டர் டிக்ரூஸ் நன்றி.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும்
நீரே.
எங்கள் காணிக்கைகளை உமக்களித்து உம்மை வேண்டுகின்றோம். அந்த கன்னி மரியிடமிருந்து பிறந்த மனிதராக பிறக்க திருவுளம் கொண்டவும் திருமகன் எங்களுக்காக உதவுவாராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது எப்பொழுதும் கன்னியான புனித மரியன்னையின் பிறப்பு விழா நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். புகழுகின்றன, தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றன, அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றன. வானங்களும் அவற்றிலுள்ள ஆற்றல்களும் சேராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து
நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு கையளிக்கப்படும் என் உடல்.
ஆராதிக்கின்றோம், நாங்கள் ஆராதிக்கின்றோம். இயேசுவின் உடலை ஆராதிக்கின்றோம்.
ஆராதிக்கின்றோம், நாங்கள் ஆராதிக்கின்றோம், நாங்கள் ஆராதிக்கின்றோம். இயேசுவின் இரத்தத்தை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம்.
மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் இந்த செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நம்மை காத்து பாதுகாப்பாராக. அன்பு சகோதரர்களே, இப்போது வழங்கப்படுகிற திவ்ய நற்கருணை தங்களையே தயாரித்துக் கொண்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் முன்வந்து தகுந்த பதிலை சொல்லி பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பிற மதத்தை சார்ந்த சகோதரர்கள் இருப்பின் இருந்த இடத்திலேயே ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இறைவழி வானவர் இருந்து தந்தார், இதயங்கள் மகிழ்ந்திட எடுத்து வந்தார். இறைவழி வானவர் இருந்து தந்தார், இதயங்கள் மகிழ்ந்திட எடுத்து வந்தார். இறைவழி படியேறி என்னை வந்தே விரும்புகின்றேன், உம்மிடத்தில் என்னால் உம்மை சரணடைந்தேன். இறைவழி வானவர் இருந்து தந்தார், இது எங்கள்
ஆசீர் முடிந்தவுடனே நன்றியுரை இருக்கும். நன்றியுரை முடிந்தவுடனே பக்தர்களுக்கு ஜெபமாலை அணிவிக்கப்படும். அதன் பிறகு ஒரு சிறிய நடனம் இருக்கும். நடனம் முடிந்ததுமே நாம் திருத்தேரை மந்திரித்து பவனியாக நாம் கொண்டு செல்வோம். பிரியமானவர்களே, திருத்தேரை கொண்டு செல்கிற பொழுது நாம் அன்னையோடு செல்வோம். தேருக்கு பின்னாலும் முன்னாலும் நாம் சென்று அன்னையை இந்த தேரை மீண்டுமாக நாம் இந்த கெபிக்கு கொண்டு வருவோம். ஆகவே நாம் இந்த நிகழ்வுகளிலே ஒத்துழைக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதோ கன்னி ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார். நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, திருவுணவால் ஊட்டம் பெற்றுள்ள உமது திரு அவை அக்களிப்பதாக அனைத்துலகின் எதிர்நோக்காகவும் மீட்பின் விடியலாகவும் விளங்கிய புனித கன்னிமரியனுடைய பிறப்பில் அத்திரு அவை மகிழ்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். அவர் வழியாக வாழ்வின் காரணரை அடைய
அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுத்தரும் அன்னைக்கு நன்றி கூறுகிறோம்.
அலையலையா அசதியோட நடந்து வரும் தூரம், அலையலையா அசதியோட நடந்து வரும் தூரம், அம்மாவத்தான் நினைச்சு வந்தா இறங்குதம்மா பாரம், அம்மாவத்தான் நினைச்சு வந்தா இறங்குதம்மா.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே.
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் அன்னையுடைய திருவுருவம் தாங்கி இந்த தேரினை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
வாழ்க வாழ்க. மீண்டுமாய் அனைவரும் சேர்ந்து வாழ்க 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 வாழ்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
வல்லவராம் கடவுள் எனக்கு மாபெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர் என்கிற அன்னை மரியாளுடைய வரிகளுக்கேற்ப புனித தோமையார் மலை பத்திரிசியார் கத்தோலிக்க தேவாலயத்தின் கீழ் இயங்குகின்ற அன்னை வேளாங்கண்ணி புதுமை கெபியினுடைய 25வது ஆண்டு விழாவை எம்ஏ கோயில் தெரு புனித தோமையார் மலையில் நாம் சிறப்பித்திருக்கின்றோம். அன்னையின் கொடியேற்றம் 22/8/2025 வெள்ளிக்கிழமை மாலை மிக சிறப்பாக நடைபெற்று இன்றைக்கு மூன்றாவது நாள் 23/8/2025 மாலை 6 மணிக்கு அன்னையினுடைய திருப்பலியோடு தேர்பவனியும் அநேக பக்தர்கள் ஜெபமாலை அணிந்து அன்னைக்கு வேண்டுதலாக வேலை நகர் செல்லிருக்கிறார்கள். இந்த புதுமை கெபியிலே வீற்றிருக்கிற இந்த அன்னை ஏராளமான புதுமைகளை இந்த பகுதியிலே வாழ்கிற ஏராளமான மக்களுக்கு செய்து வருகிறார்கள். எனவே இந்த அருமையான நாளிலே உங்கள் அனைவருக்கும் அன்னையினுடைய பிறப்பு விழா வாழ்த்துக்களையும் செய்திகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியே வாழ்க.